ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 15.02.2024 வியாழக்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் திரு கருப்பண்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாத உணவு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு ரவிரத்தினம், திருமதி சரஸ்வதி, சுவன் மனுஸ்ரீ அருணகிரிநாதன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், மலேசியா. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.
அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ. அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ. யுவராசன் குருராசன் நீ, உயர் யோகம் கண்ட தவசியே. யுவராசன் குருராசன் நீ, உயர் யோகம் கண்ட தவசியே. அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ.